Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஆடி மாதம் ஒன்றுன்றதுனால ஸோ இந்த ஆடி மாதம் முழுவதுமே பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். ஸோ ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நம்மளோட குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் இருக்கும். இல்லை வீடியோவில் நீங்கள் பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்ல மார்ஜின் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் மட்டும்தான் பண்ணிக்க முடியும். டைரக்ட் விசிட் கிடையாது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இன்றைக்கி எந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செம்ம கோல்டு லுக்கில் உள்ள அப்படியே பேங்கிள் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நீங்கள் உண்மையாலுமே கோல்டுலேயே சேம் போயிட்டு ஒரு ரெண்டு பவுனில் கேளுங்க, சேம் இது இதே மாதிரி இந்த மாதிரி மாடல் தருவாங்க. அது மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதோட ஃபினிஷிங் கட்டிங் எல்லாமே அவ்வளோ அழகாக செம்ம பக்காவாக இருக்குன்னு தான் சொல்லணும். ரியலாக கோல்டு மாதிரி உள்ளே மட்டும் இந்த பிளாஸ்டிக் மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆடி அதிரடி ஆஃபராக இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ரிங் நம்ம கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரிங்கோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஸோ பேங்கிளோட நம்ம பேங்கில் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு ரிங்கும் கிஃப்டாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து மேக்ஸிமம் டூ டென் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ கரெக்டான சைஸ் சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் பேங்கிள் பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாடல்லே கொஞ்சம் சிமிலியராக வேறு பேட்டர்ன் வரும். கோல்டுலேயுமே சேம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். அதில் சின்ன சின்ன இந்த மாதிரி டிசைன்ஸ் வேரியேஷன் கொடுப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் போட்டு போகலாம். நல்லா கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். எத்தனை பவுன் செஞ்ச அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ செம்ம லுக்காக இருக்கும். சேம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சாக தான் நம்ம எப்படியும் ரிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோல்டு மாதிரி அப்படியே தான் கொடுக்குறோம். வேறு லெவலில் இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பேங்கெல்லாம் பாருங்களேன், செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. பேங்கிளோட டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ யூனிக்காக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. அதே போல் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது வித் ப்ரைஸு ரிங் ஆஃபரோடு எடுத்துகிட்டு வாங்க. ரிங்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம காமிச்ச சேம் ரிங்கு வந்துடும். செகண்டாக புக் பண்ணுற அடுத்தடுத்து புக் பண்ணுறவங்களுக்குலாம் சேம் ரிங்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கிடையாது. ஆனால் இதில் எதாவது இப்போ நம்ம காமிச்சிருக்கோம் இல்லையா, சேம் இந்த மாதிரி டிசைனில் ஏதாச்சும் ஒரு ரிங் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான குவாலிட்டியில் கிடச்சிரும். சேம் இந்த பீகாக் ரிங்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரிங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரிங்கோட ப்ரைஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ பேங்கிளுக்கு நம்ம வந்து கிஃப்டாக தான் கொடுக்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொன்று யூனிக்கான டிசைன்ஸ் தான் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. உள்ளே மட்டும் அந்த பிளாஸ்டிக் மட்டும் நீங்கள் வேணும்னா தேவைப்பட்டால் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட போடலாம். ஏன்னா பேங்கிள் வந்து நசுங்காது, வளையாது. கோல்டில் அந்த பிளாஸ்டிக் வைக்கிறாங்க அப்படின்னா ஆக்சுவலாக நசுங்கிடும் அப்படின்ற காரணத்துக்காக வைக்கிறாங்க. இதெல்லாம் ஆக்சுவலாக நல்லா கெட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி நசுங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட வித்து கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ பேங்கிள்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு வேறு டிசைனில் தான் இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு சிமிலியராக இருந்தாலும் அந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ், கலர் அந்த யூனிக்கான இதில் தான் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு பேங்கிள் ஒரு பவுனில் செஞ்சால் தான் இந்த மாதிரி இதில் கொடுப்பாங்க. இது மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கும். ஸோ கோல்டில் விட நம்மள்ட்ட இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமான டிசைன்ஸ் இருக்குதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. அதுலேயும் லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குன்றது அது இன்னும் ரொம்பவே சிறப்பு. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ரிங்கு கூட பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஒரு நல்ல ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல பேங்கிள்ஸ் இப்படி டிசைன் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியராக இல்லாமல் எடுத்துடுறீங்க. அது எந்த பேங்கிள்னு நமக்கே சில சமயம் டவுட் ஆகிற அளவுக்கு. ஸோ கிளியராக இந்த மாதிரி டிசைன்ஸ் தெரிகிற மாதிரி எடுத்திங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு அதே சேம் டிசைன் உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி ரிங் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரிங்கு தான் கிடைக்கும். அதேமாதிரி சேம் ரிங்கு கிடைக்காது, different different type of ring தான் கிடைக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்கான டிசைனில் இருக்கும். ரிங் எல்லாமே பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் எப்படி எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்கும், அதே மாதிரி ரிங்ஸ்லேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு ரிங்கு கிடைக்கும். ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா நம்மளே ரிங் சேஞ்ச் பண்ணி கொடுக்குறது உண்டு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம டிசைனுக்காக சில சமயம் ரிங் சின்ன சைஸாக கூட காமிச்சிருப்பேன். சேம் அதுலேயே பார்த்திங்கன்னா டூ எயிட் பேங்கிள் கேட்பாங்க. சேம் சைஸில் அந்த சேம் டிசைனில் சேம் சைஸ்க்கு செட் ஆகிற மாதிரி இருக்காது. அப்போ நம்ம வேறு சைஸ் ரிங்கை தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ தான் அந்த ரிங் சைஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் அவங்களுக்கு போடுறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ டிசைன் அதே இதை கொடுத்து அவங்களுக்கு போட முடியாத அளவுக்கு போயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக தானே ஆகும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம ரிங் வந்து மாற்றி கொடுக்குறது உண்டு. இதில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பேங்கிள் சும்மா சூப் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வித்து கிஃப்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. ஸோ இந்த பேங்கிள்லாம் பாருங்கள், அதை விட இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ் தான். ஸோ அது வாங்கலாமா, இதை வாங்கலாமா, அந்த பேங்கிள் எடுக்கலாமா, இந்த பேங்கிள் எடுக்கலாமான்ற அளவுக்கு டிசைன்ஸ் அவ்வளோ யூனிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு மூணு பேங்கிள் கூட வாங்கிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது பேங்கிள்ஸ் எல்லாமே. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சேம் எல்லாத்துக்குமே யூனிக்கான ரொம்ப அழகழகான டிசைன்ஸ் ரிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ போட்டிங்கன்னா நீங்கள் கையில் போட்டிங்கன்னா பேங்கிளாக இருக்கட்டும் ரிங்காக இருக்கட்டும் ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Next இந்த பேங்கிள் பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடையில இடையில இந்த மாதிரி டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது பேங்கிள்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் கையில் போட்டிங்கன்னா தான் தெரியும் இதோட அழகு இன்னும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் உங்களுக்கு மேட்சாக எல்லாமே அழகழகான ரிங்கும் சூப்பராக கொடுத்துட்றோம். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட கரெக்டான சைஸ் சொல்லி வாங்கிக்கோங்க. ஏன்னா ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் கூட பாருங்கள், இதுவுமே அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே அவ்வளோ அவ்வளோ டிசைன்ஸ் யூனிக்காக இருக்குது. எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகாக இருக்குது. ஸோ இதுக்கும் நம்ம இந்த மாதிரி பேங்கிள்ஸ் கொடுத்து ரிங் கொடுத்துட்றோம். ஸோ எல்லாமே சைஸ் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லா பேங்கிள்ஸுமே பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் இருக்குது. டூ டூ ஒரு வேளை வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சைஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இருக்குன்னா நீங்கள் டூ டூ கூட வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள், இது எல்லாமே ஃபோர் பேங்கிளே உங்களுக்கு செம்ம கம்மியான ப்ரைஸில் தான் வரும். உங்களுக்கு பேங்கிளும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ரிங்கும் வந்து கிஃப்டாக கொடுத்துட்றேன். சேம் பிங்குக்கு பிங்க் ஸ்டோன் மேட்ச் ஆகுற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சேம் ரிங்கு தான் வரும்னு கிடையாது, கண்டிப்பாக வேறு வேறு டிசைன் ரிங்கு, ஆனால் பிங்க் கலரில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபோர்லேருந்து இதுலேயுமே டூ டென் சைஸஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சைஸ் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள், இதுவுமே செம்ம சூப்பரான ஒரு பேங்கிள் தான். ரொம்பவே அழகான ஒரு பேங்கிள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கேரளா பேட்டர்ன் மாடல் இருக்கு இல்லையா, கேரளா மாடல் பேங்கிள். சேம் இதில் பேங்கிள் நல்லா கெட்டி மாடல் பேங்கிளாக இருக்கும். இது வந்து ரெண்டு பேங்கிளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு முந்நூறுரூபா வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பேங்கிள். நம்ம ஃபோர் பேங்கிளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்ம ரிங்கு கூட நம்ம கிஃப்டாக கொடுக்குறோங்க. சேம் இது மாதிரி உங்களுக்கு ஒரு ரிங்கு கூட வந்துடும். ஸ்டோன் வச்ச ரிங்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே டூ ஃபோர்லேருந்து டூ டென் வரைக்கும் சைஸஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மாடல் பேங்கிள்லாம் பாருங்கள், நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதுவுமே நல்லா கெட்டி மாடல் பேங்கிள் தான், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஃபோர் பேங்கிளே உங்களுக்கு இந்த ப்ரைஸ் தான். ஸோ இதுக்குமே நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்றோம். அழகான ரிங் வந்து உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். சேம் ரிங்கு ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தடுத்து புக் பண்ணுறவங்களுக்குலாம் வேறு வேறு ரிங்கு தான் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Thank you so much.